ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 24-9-2025 இன்று நமது அன்பரான மதுரையை சேர்ந்த மகாலட்சுமி அம்மையார் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கு சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானஸ்ய ச குடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோகமன கர்ப்பஸ்தே வியாபாரஸ்தானே பாதலாகம் சக தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புஜம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அனலாக உருவாகி அணையாத சுடராகி அகலாத ஒளியான அருணாச்சலம்.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः.
தவமான தவமாகி தவிப்போர்க்கு வரமாகி தாயாகி தயவான அருணாச்சலம்.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமः. அண்ணாமலை வாழும் அருணாச்சலா, அன்பான தெய்வமே அருணாச்சலா. அண்ணாமலை வாழும் அருணாச்சலா, அன்பான தெய்வமே அருணாச்சலா. ஜோதி ஒளி வெள்ளமே அருணாச்சலா, கோடி முகலிங்கமே அருணாச்சலா. மனமிறங்கி மலை இறங்கி வாவா என் ஈசனே அருணாச்சலா, எங்கள் அருணாச்சலா.